வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning. Olympics எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நேற்று நடந்த ஒரு சம்பவம் ரொம்ப பெரிய எக்ஸ்பிளனேஷன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது மாதிரி இந்தியாவில் இன்றைக்கி வெறுப்பு அரசியல் நடந்துகிட்ருக்கும்போது இது மாதிரி ஒரு பையன் இருக்கிறதுங்கிறது நாட்டுக்கே பெரிய பெருமை. இந்த பையன் நான் சொல்கிறது நீரஜ் சோப்ரா. கோல்டு மெடல் வாங்கியிருந்தா கூட எனக்கு இவ்வளோ பெருமை இருந்திருக்காது. ஒரு கோல்டு ஒரு சில்வர், வயசு இருபத்தி ஆறு தான். அட்லீஸ்ட் இன்னும் ரெண்டு ஒலிம்பிக்ஸாவது ஆடுவான். அதனால் இன்னும் பல கோல்டு மெடல்களை இந்தியாவுக்காக அவன் பெற்று சொல்ல போகிறான். அவனை மட்டும் எனக்கு பெருமை இல்லை, அவங்க அம்மா அதை எப்படி எதிர்கொண்டாங்கங்கிறதும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு வாட்டி அவன் என்ன சொன்னான், அர்ஷத் நதீம் அப்படிங்கிற பையன் பாகிஸ்தான்லேருந்தும் சூப்பராக இந்த சமயத்தில் ஜாவ்லின் போடுறான். அவனோட பல வருஷமாக அவனோட போட்டி. இந்த ஆறு வருஷ போட்டியில் ஒரு வாட்டி கூட அவன் நீரஜ் சோப்ராவை தோக்கடிச்சது கிடையாது. இந்த எட்டு வருஷமாக ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்ருக்காங்க. இந்த எட்டு வருஷ போட்டியில் ஒரு வாட்டி கூட அந்த பாகிஸ்தானி பையன் நீரஜ் சோப்ராவை காலி பண்ணது கிடையாது. பல தடவை க்ளோஸாக வந்திருக்கிறான். போன வாட்டி டோக்கியோவில் நம்ம பையன் கோல்டு அடிக்கும்போது அவன் அஞ்சாவது இடத்துல போயிருக்கிறான். அந்த நம்ம ஊரில் என்கரேஜ்மெண்ட் மாதிரி அந்த ஊரில் என்கரேஜ்மெண்ட்லாம் கிடையாது. காசு பணம் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் போஸ்ட்டு போட்டு ஒலிம்பிக்ஸுக்கு போய் நின்று ஜெயிச்சிருக்கிறான். நம்மளுக்கு எவ்வளவோ சப்போர்ட் இருக்குது. பல வாட்டி இவனோட ஜாவ்லின் அவன் யூஸ் பண்ணி, அவன் ஜாவ்லினை இவன் யூஸ் பண்ணின்னு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி பழகி இருக்கிறாங்க. அது எவ்வளோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வந்தாலும் சோப்ரா அந்த ப பாகிஸ்தானி பையன் என் தம் அண்ணன் மாதிரிங்கிறத பல வாட்டி சொல்லியிருக்கிறான். பாகிஸ்தானி நதீப் ஜெயிச்சும்போது அதுக்கப்புறம் இவனை கேட்டபோது, இது வரைக்கும் நான் அவர்கிட்ட தோத்ததில்லை, இன்றைக்கி அவரோட டே, இன்றைக்கி என்னோட அவர் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஒரு ஒரு வாட்டியும் நம்ம ஜெயிக்கணும்னு நம்ம கேம் ஆட முடியாது. சில நாள் ஜெயிப்போம், சில நாள் தோப்போம். என் பெஸ்ட்டை நான் பண்ணேன், அவர் பெஸ்ட்டை அவர் பண்ணார். இன்றைக்கி அவரோட நாள் நல்லா இருந்தது, அவர் ஜெயிச்சிட்டாருன்னாரு. அதனால் நான் இதோட சந்தோஷப்பட போகிறதில்ல, நான் இன்னும் இருந்து ஃபைட் பண்ணுவேன், என் பர்சனல் பெஸ்ட்டை தோ காலி பண்ணிட்டு தான் நான் அடுத்த லெவலுக்கு போவேன்னு. ஜாவ்லினில் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட் நம்பர் ஒன்று த்ரோ பண்ணியிருந்தாங்க முன்னாடி. எட்டு வருஷம் இருந்தார் ஒலிம்பிக் ரெக்கார்டை இந்த பையன் காலி பண்ணி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே ஜாவ்லினை தூக்கி போட்டிருக்கான். அந்த தொண்ணூற்றி ரெண்டு இதுக்கு முன் ninety two point nine seven almost ninety three metres அவன் தூக்கி போட்டிருக்கிறான். இது யாரும் பண்ணதே கிடையாது. He deserves to win. இது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பெருமை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன பெருமைனா, எப்படி நீரஜ் சோப்ரா ஜெயிச்சான்னு.
அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா வந்து டிவியில் கேட்டாங்க, யார் கோல்டு வின் பண்ணால் என்ன, அந்த கோல்டு வின் பண்ணவனு என் வயிற்றில் பிறக்காத பையன்னு சொன்னாங்க. இது எஸ்பெஷலி நார்த் இந்தியாவில் இன்றைக்கி இருக்கிற சூழலில் ஒரு லேடி தைரியமாக சொல்கிறாங்கன்னா, அது ஒரு பாகிஸ்தானில் பிறந்த பையனை அவர் என்ன சொல்கிறாரு, அடக்டர் அப்படிங்கிற இடத்துல எனக்கு இன்ஜுரி இருந்தது, அதனால் ஆறில் அஞ்சு த்ரோ எந்த ஃபவுல் ஆயிடுச்சு, அது என் பர்ஃபார்மன்ஸ் அஃபெக்ட் பண்ணிச்சுன்னு சொன்னார். ஃப்யூச்சரில் இன்னும் என்னால் எப்படி பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண முடியும்னு நான் பார்ப்பேன் அப்படிங்கிறத சொல்கிறாரு. என்னோடய பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்ஜுரினால என்னால் அஃபெக்ட் ஆகிடுச்சு, இதை நிறைய டைம் இல்லை, சர்ஜரி போட்டு பண்ணியிருந்தேன்னா இந்த ஒலிம்பிக்ஸில் நான் இருந்திருக்கவே முடியாது, இதோட இன்னும் பெட்டராக ஸ்ட்ராங்கராக வெளில வந்து அதுக்கப்புறம் இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன். ஆனால் நீரஜ் என்ன சொல்லியிருக்காரு, நதீம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கான், சுப்பீரியராக மோட் என்னோட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணான் இன்னைக்கு, இதை இதனால எனக்கு வருத்தம் கிடையாது, என்னால் எனக்கு இதில் பெரிய சந்தோஷம்தான். இதுதான் ஒலிம்பிக்கோட ஸ்பிரிட். நம்ம ஃபைவ் கேம் ஆடுற வரைக்கும் மேக்ஸிமம் சூப்பராக கேம் ஆடணும். கேம் முடிஞ்சப்புறம் வெற்றி தோல்வி சமம் தான். நம்ம ஏதாவது தப்பாக பண்ணிட்டோம்னா இந்த சேனலில் உங்களுக்கு நான் பல தடவை சொன்ன மாதிரி நீங்கள் ரெசிலியன்ஸில் எழுந்து திரும்பி வந்து ஃபைட் பண்ணணும். இந்த மெடல் பாகிஸ்தான்கிற நாட்டுக்கு பெரிய ஹோப் கொடுக்கும். ஒரு பணமே இல்லாத ஒரு ஊரில் ஒருத்தன் இவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணி வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அடுத்தது என்னை பொறுத்த வரைக்கும் ஹாக்கியை பற்றி நான் பேசணும். ஹாக்கி என் சைல்ட்ஹுட்லேருந்து நாங்கள ஃபேவரட் ஸ்போர்ட். எனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது கடைசி இந்தியா ஒரு வாட்டி சில்வர் வின் பண்ணாங்க, Munich nineteen seventy two. Nineteen எயிட்டியில் மற்ற எல்லா பெரிய ஹாக்கி பவர்ஸும் பாய்காட் பண்ணும்போது தமிழ்நாட்டில் பாஸ்கரன்கிறவரோட தலைமையில் நம்ம ஒலிம்பிக்ஸ் ஜெயித்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பெருசாக கைட்டலை. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கடைசியில் டோக்கியோவில் தேர்ட் பிளேஸுக்கு வந்தோம். தமிழ்நாட்டில் இருக்கிற சிர்ஜீஷ் அப்படிங்கிறவன் கோல் கீப்பிங்னால நம்ம பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் நம்ம கோல் கீப்பிங் நல்லா பண்ணதுனால தான் குவார்ட்டர் ஃபைனல்ஸில் நம்ம ஜெயித்தோம். செமிஃபைனல்ஸில் ஒரு ஜெர்மன் பிளேயர் ஒரு இந்தியன் டிஃபெண்டரோட காலில் பால் அடித்து பெனல்ட்டி கார்னர் வாங்கி ஜெயிச்சிட்டாங்க. அதனால் என்ன, இன்னைக்கு இல்லாட்டா மேட்ச் எப்படி வேணால் போயிருக்கலாம். பட் அதெல்லாம் நம்ம கையில் கிடையாது. இன்றைக்கி ஸ்பெயினோட ஆடி நம்ம பசங்க டூ ஒன் திரும்பி ஜெயித்தாங்க. அந்த ரெண்டு கோல் போட்டது ஹர்மீத் சிங்னு நம்ம டீமோட கேப்டன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஒரு கோல் போனது ஒரு பெனால்ட்டி ஸ்ட்ரோக்னால போச்சு. இந்த ஹாக்கியை எப்படியாவது திரும்பி கொண்டு வரணும்னு நம்ம ரொம்ப நாள் படன் பட்டு கஷ்டப்பட்டு வந்தது. இதில் எல்லா ஊர்லேயும் எல்லா ஜாதிங்களும் எல்லா மதம் சேர்ந்தவங்களும், அது மட்டும் இல்லாமல் ட்ரைபல் ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் எஸ்பெஷலி ஒரிசாலேருந்து நிறைய பேர் பர்ஃபார்ம் பண்ணத்தான் தான் இவ்வளோ தூரம் ஹாக்கி வந்துருச்சு. ரெண்டு வாட்டி கண்டினியூஸாக பிரான்ஸ் மெடல் எடுத்ததுனால ஹாக்கி டெஃபினட்டாக ஒரு ரிக்கவரி பாத்தில் வந்துருச்சு.
இதில் எனக்கு ஒரே ஒரு வருத்தம், எந்த பெரிய கார்பரேட்டும் இந்த ஹாக்கிக்கு பெருசாக ஸ்பான்சர் பண்ணல. இந்த வாட்டி எலெக்ஷன் தோற்றுருக்கலாம், ஆனால் நவீன் பட்நாயக்குக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரிசா ஹாக்கிங்கிறவங்க இந்தியாவில் பல ஹாக்கி போட்டிகளை ஸ்பான்சர் பண்ணி நம்ம பசங்க ஹாக்கியில் வந்து பெஸ்ட்டு டீம்ஸோட விளையாடுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ப்ரைவேட் செக்டரில் ஹாக்கி லீக் ஒன்று ட்ரை பண்ணோம். அந்த ஹாக்கி லீகு சரியாக சக்ஸஸ் ஆகலை. கிரிக்கெட் இருக்கிற பைத்தியம் ஹாக்கியில் நம்ம பசங்களுக்கு கிடையாது. ஆனால் ஹாக்கி தான் இந்தியாவோட நேஷ்னல் கேம். அந்த நேஷ்னல் கேமில் ரெண்டு வாட்டி நம்ம ஒலிம்பிக்ஸில் பிரான்ஸ் மெடல் வந்தது எனக்கு ரொம்ப பெருமை. ஒரு வாட்டி நைன்டீன் எயிட்டியில் எனக்கு பதிமூணு வயசில் நான் பார்த்தது ஞாபகம் இருக்குது. அது மாதிரி திரும்பி ஒரு கோல்டு அடிக்க மாட்டோமான்னு ஆவலோட காத்துட்ருக்கிறேன். இந்த வாட்டி மிஸ் ஆனால் என்ன, அடுத்த வாட்டி நிச்சயமாக அடிச்சிடலாம். போகத் சிஸ்டரை பற்றி நான் பேசுவேணும்னு நினச்சேன். ஆனால் இது கரெக்டான இடம் இல்லை. ஆனால் அவங்கள பற்றி ரெண்டு வார்த்தை சொல்ல வேண்டியது என்னோட கடமை. வினிஷ் போகத்துங்கிறவங்க ஒரு தைரியத்துக்கும் ஒரு எப்படி ஒரு பர்சன் ஸ்ட்ரகிள் பண்ணணும் லைஃப்லங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. போன வாட்டி ஒரு ரேபிஸ்ட் அண்ட் சீரியல் செக்ஷுவல் அஃபண்டருக்கு அகேன்ஸ்டாக எப்படி ஃபைட் பண்ணாங்கங்கிறது பல விஷயம். பவரில் இருக்கிறவங்க பல பேர் நீங்கள் விளையாடக்கூடாதுன்னு அவங்கள தடுத்து நிறுத்தினாங்க. அவங்களோட தப்பான வெயிட் கேட்டகரியில் அவங்கள என்டர் பண்ணி கடைசி நாளில் வேண்டாததை கொடுத்து அவங்க வந்து நைட்டு ஃபுல்லாக வெயிட்டு குறைக்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. நூறு கிராமில் கையை விட்டு போயிடுச்சு. இது ஆஃபீஸர்ஸ் பண்ண, கூட வந்த அஃபீஷியல்ஸ் பண்ண தப்பு. இத்தனைக்கும் இவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக அவங்க விட்டாங்க. அது மட்டும் இல்லை, போன வாட்டி ப்ரொட்டஸ்டில் அவங்கள காலின்னு சொல்லும்போது என்னை கிண்டல் அடித்தவங்களுக்கெல்லாம் நான் கம்பேக் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது டீட்டெயில்டாக நான் இன்னொரு சேனலில் பேசுகிறேன், இந்த சேனலில் இடம் இல்லை. பட் அவங்களையும் நம்ம சல்யூட் பண்ணணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.